Okay, so நம்ம பயாஸ் வந்து what is bias, என்ன டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். இந்த செஷன்ல Legacy BIOS, UEFI BIOS இது ரெண்டையுமே வந்து நம்மளால காமிக்க முடியாது. So there is simulator. So பயாஸ்க்கு simulator இருக்குது. இந்த சிமுலேட்டர் மூலமா இந்த ரெண்டு பயாஸோட செட்டிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். So what is mean simulator அப்படின்னா நம்ம டேரக்டா ப்ராக்டிக்கலா பண்ற மாதிரியே இருக்கும். இந்த சிமுலேட்டர்ல வந்து நீங்க பண்றப்ப அதை நீங்க ப்ராக்டிக்கலா பண்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு சிமுலேட்டர் வச்சிருக்கேன். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு Legacy BIOS. இந்த லெகசி பயாஸ்ல என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது லெகசி பயாஸோட சிமுலேட்டர்ல என்னென்ன செட்டிங்ஸ். இப்போ சிமுலேட்டர் மீன்ஸ் ஒன்றும் இல்லை, அங்க பயாஸ் எப்படி இருக்குமோ அதே சேம் வே இங்க இருக்குது, சரிங்களா? அது இருக்கிறதுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஓகே ஃபைன், செட்டிங்ஸ் பார்க்கலாம். நீங்க பயாஸ்குள்ள போகணும் அப்படின்னா you have to restart the server or system பண்ணிட்டு F2 or F10 or F or SK இதுல ஏதோ ஒரு கீ பிரஸ் பண்ணுங்க. மோஸ்ட்லி HP இருந்தா F10. So depends on the பொறுத்து கீ வந்து மாறும். ரீஸ்டார்ட் பண்றப்ப போஸ்ட் கம்ப்ளீட் ஆகணும்.
வாய்ஸ் பிரேக் ஆயிட்டே இருக்கு.
ஆகிறதுக்கு முன்னாடி you have to press
உங்க வாய்ஸ் கம்ப்ளீட்டா பிரேக் ஆயிடுச்சு.
வாய்ஸ் சுத்தமா கேட்கல brother.
the BIOS key. Press பண்ணோம்னா இந்த பேஜ்ல வந்து நிற்கும்.
சுத்தமா பிரேக் ஆகுது.
ஓகே, ஸோ நீங்க பயாஸ் கீ பிரஸ் பண்ணோடனே கம்ப்ளீட்டா பிரேக் ஆச்சா?
பிரதர் வாய்ஸ் கம்ப்ளீட்டா பிரேக் ஆகுது. அதே மாதிரி டெலிவரி லேக் ஆகுது பிரதர்.
ஒரே மாத்திக்கிறேன். ஓகே, இப்போ நான் பேசுறது ஓகே கேக்குதா? ஓகேவா?
எஸ்.
Yes, I'm fine.
Okay.
Yup. So ஒவ்வொரு வெண்டருக்கும் ஒரு தனித்தனி கீஸ் இருக்கும். இப்போ நீங்க அந்த கீ ப்ரெஸ் பண்ணோன்னே இந்த பேஜ்ல தான் வந்து நிற்கும். இப்போ இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். நான் சொல்லியிருக்கேன், லெகசி பயாஸை பொறுத்த வரைக்கும் கீபோர்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், மவுஸ் யூஸ் பண்ண முடியாது. யூஎஃப்ஏ பொறுத்த வரைக்கும் கீபோர்டு மவுஸ் போத் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ we are in legacy BIOS, so I'm pressing the keyboard, mouse use பண்ணல, கீபோர்டு யூஸ் பண்றேன். இப்போ மெயின் அப்படிங்கிற பேஜ்ல உங்களுக்கு அது என்ன பயாஸ் வெர்ஷன், சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னா, சர்வீஸ் டேக் அப்படின்னா அந்த டிவைஸோட சீரியல் நம்பர், அதான் சர்வீஸ் டேக்னு சொல்லுவோம். சிஸ்டம் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிஸ்டம் டைம் வந்து ஒரு டிவைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். தப்பான சிஸ்டம் டைம் இருந்துச்சு அப்படின்னா சில அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகாம போயிடும். இதுல பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, F2 setup அப்படின்னு trying to boot. Boot device not found.
Bro screen தெரியல ப்ரோ.
Screen தெரியலையா? ஸ்கிரீன் ஷேர் தான் இருக்குது.
ஜி தெரியுது ஜி. ஆமா தெரியுது.
ஸ்க்ரீன் விசிபிளா இருக்கு.
ரீஷேர் பண்ணுங்களேன்.
செலக்ட்.
ஒரே நிமிஷம் இருங்க, அது பயாஸ் மாறிடுச்சு. நீங்க BIOS Simulator போட்டாலே உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இதில் சிஸ்டம் டேட் அண்ட் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். டேட் அண்ட் டைம் தப்பாக இருந்தது அப்படின்னா அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாது, சிஸ்டமே சரியாக ஒர்க் ஆகாது, ஷட் டவுன் ஆகும், ரீஸ்டார்ட் ஆகும், அது அன்யூஷுவலாக நடக்கும். அதனால எப்பயுமே டேட் அண்ட் டைம் வந்து பயாஸ்ல இருக்கும். இது எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னா சிமாஸ் பேட்டரி இருக்கு இல்லையா, இந்த சிமாஸ் பேட்டரியில தான் போயிட்டு இந்த டேட் அண்ட் டைம் வந்து போய் ஸ்டோர் ஆகும். ஸோ சிமாஸ் பேட்டரி வந்து அது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் ஒர்க் ஆகும். அதுக்கடுத்து ஒரு பேட்டரி மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். அது எல்லா டிவைஸ்க்கும் அப்படி தான், டெஸ்க்டாப், லேப்டாப், சர்வர் மூணுக்குமே அப்படி தான். சிஸ்டம் டைம் இது டேட், எந்த டேட் வேணுமோ அந்த டேட் வச்சுக்கலாம். தென் பிரைம், இது வந்து பழைய மாடல், ஐடி அப்படிங்கிறது பழைய மாடலை விட்டுருவோம். சட்டா அப்படிங்கிறது கேபிள் கனெக்ஷன். அதாவது நம்ம ஹார்ட் டிஸ்கை ஐடிஇ சட்டான்னு ரெண்டு இருக்குது. ஐடிங்கிறது ரொம்ப ஓல்டர் மாடல், யாருமே இப்போ யூஸ் பண்றது இல்லை. சட்டா தான் நம்ம இப்போ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். SATA SATA, serial advance technology attachment அப்படிங்கிறது அந்த கேபிள் பேர் தான் சட்டா. அந்த ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ற கேபிள் பேர் சட்டா கேபிள் சொல்லுவோம். அந்த கேபிள்ல இந்த ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது காமிக்குது. இப்போ பாத்தீங்கன்னா சாம்சங் ஹார்ட் டிஸ்க் வந்து இந்த சட்டா 2ல வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்குது. Storage confirmation configuration,
சட்டாவோட எக்ஸ்பான்ஷன் இன்னொரு வாட்டி சொல்லுங்க. Serial advanced.
serial advance technology attachment, SATA cable.
இந்த மாதிரி தான் இருக்கும் சட்டா கேபிள். இந்த சட்டா கேபிள்ல தான் ஹார்ட் டிஸ்க் வந்து கனெக்டா இருக்கும். Or SSD, whatever hard disk or SSD, இந்த ரெண்டுமே வந்து சட்டா கேபிள்ல தான் கனெக்டா இருக்கும். லேப்டாப், டெஸ்க்டாப்ல எல்லாமே. ஸோ அதுதான் இங்கே காமிக்குது.
ப்ரோ எனக்கு தெரியல, நான் ரீஜாயின் பண்றேன் ப்ரோ.
நீங்க டிஸ்கனெக்ட் பண்ணி ரீஜாயின் பண்ணுங்க. தென் இதில் வந்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் இருக்குது. இதை கொடுத்தோம்னா உங்கள் சிஸ்டம்ல இருக்கிற கான்ஃபிகரேஷன் எல்லாமே தெரிஞ்சிடும். லைக் எவ்வளோ ரேம், எவ்வளோ சிபியூ இருக்குது, என்ன ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணிக்க தெரிஞ்சுக்கலாம். அட்வான்ஸில் போனோம் அப்படின்னா இல்லை பாருங்க, சிபியூ டைப் இருக்கு பார்த்தீங்களா? CPU Intel core quad. So CPU என்ன சிபியூ, அதோட கிளாக் ஸ்பீட் என்ன அப்படிங்கிறத அதில் பார்த்துக்கலாம். தென் இதில் வந்து செட்டிங்ஸ்லாம் இருக்கும். செட்டிங்ஸ் மாற்றினா மாற்றிக்கலாம். அதில் இப்போ வந்து லேன் ஆன்போர்டு லேன் இருக்கு. இதை வந்து டிசேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நெட்ஒர்க் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிரும், நெட்ஒர்க் கனெக்ட் ஆகாது. செக்யூரிட்டி டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயாஸ்க்கு பாஸ்வேர்டு வச்சுக்கலாம். ஏன்னா பயாஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸ் இருக்கிற ஒரு இது. அதுக்கு நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணாலும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் நீங்கள் இங்கே பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். பூட், இந்த பூட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. பயாஸை பொறுத்த வரைக்கும் பூட் டிவைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ்ன்னு சொல்லுவோம். எப்பயுமே ஒரு ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ் வந்துட்டு ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும், சரிங்களா? When we install the OS, நீங்க இந்த பாயிண்ட் தெளிவா எழுதிக்கோங்க. நம்ம எப்ப OS install பண்ண போறோமோ அப்ப ஃபர்ஸ்ட் டிவைஸ் பூட் டிவைஸ் வந்து எதுவா இருக்கும்னா எதுல அந்த OS image file வச்சிருக்கோமோ அதுதான். உதாரணத்துக்கு என்னோட லேப்டாப்ல நான் OS install பண்ண போறேன், பென்ட்ரைவ் மூலமா இன்ஸ்டால் பண்ண போறேன். அப்ப the first boot device is USB pendrive, யூஎஸ்பின்னு இருக்கும். Second boot device is hard disk, சரிங்களா? அண்ட் இப்போ என்னோட லேப்டாப்ல ஒரு சிடி டிவிடி கனெக்ட் பண்றேன். அப்ப first boot device CD DVD, second boot device hard disk. Okay, OS install பண்ணி முடிச்சிட்டேன். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா the first boot device வந்து ஹார்ட் டிஸ்க் வச்சிடணும். இதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸ், ஓகேங்களா? So hard disk always a first boot device. அப்பதான் அந்த OS ப்ராப்பரா லோட் ஆகும். அதுதான் இங்க கொடுத்துருக்கான் இதுல. எக்ஸிட், இப்போ சேவ் பண்ணி நீங்க எக்ஸிட் பண்ணா இந்த F9 press பண்ணலாம், அது F2 F10 press பண்ணலாம்.
இது வந்து லெனோவோட ஒரு பயாஸ். இது இன்னும் தெளிவாக இருக்குது. நிறைய கம்பெனி பயாஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ இது மாதிரி நம்ம பார்த்தது ஃபீனிக்ஸோட பயாஸ். இது ஃபீனிக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி பயாஸ். இப்போ பக்கத்து லெனோவோ பயாஸ் இது. ஸோ லெனோவோ பயாஸ் பாருங்க. சிஸ்டம் சம்மரி கிளிக் பண்ணுறேன். சிஸ்டம் சம்மரி கிளிக் பண்ணோம்னா எனக்கு சிபியூ என்ன சிபியூ, அதோட கிளாக் ஸ்பீட் என்ன, அதில் எவ்வளோ கோர்ஸ் இருக்குது, L1 cache, L2 cache, என்னோட லேப்டாப்பில் மெமரி என்ன இருக்குது, மெமரி ஸ்பீடு என்ன, தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. Installed memory 8 GB, memory speed, onboard audio enabled, onboard ethernet enabled. Onboard audio, onboard ஈத்தர்நெட்னா உங்கள் லேப்டாப்லேயே அட்டாச்சாக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஆடியோ அது. அண்ட் ஈத்தர்நெட் அப்படின்னா உங்கள் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுற ethernet network. CPU fan operating, M2 drive 1 அப்படின்னா ஹார்ட் டிஸ்க்கு, M2னா ஹார்ட் டிஸ்க் இது. M2 drive 2 ரெண்டு ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் ஆயிருக்கு. ஓகே, பிசிஐயில் எதுவுமே கனெக்ட் ஆகலை, அதனால நோன்னு காமிக்குது. சட்டால ஒரு ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் ஆயிருக்கு. அண்ட் சிடி டிவிடி ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ உங்களோட என்டையர் இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பேக் வரணும் அப்படின்னா எஸ்கேப் கீ ப்ரெஸ் பண்ணுங்க, பேக் வந்துடும். சரிங்களா? இதில் கீபோர்டு யூஸ் பண்ண முடியாது, மவுஸ் யூஸ் பண்ண முடியாது, கீபோர்டு மட்டும் யூஸ் பண்ண முடியும். சிஸ்டம் டேட் அண்ட் டைம் மாற்றினா மாற்றிக்கலாம் இதில். Then back, machine type. So இந்த சம்மரியில் பார்த்தீங்கன்னா என்ன போர்டு, உங்கள் சிஸ்டம் போர்டு என்ன, அதோட UID, MAC address எல்லாமே இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன், டிவைசஸ் போகுது. இதில் ஆடியோ செட்டப் என்ட்ரு பண்ணுறேன். இதில் நான் டிசேபிள் பண்ணிட்டேன் அப்படி இன்டர்னல் ஸ்பீக்கர் இருக்குது. நான் இப்போ டிசேபிள் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஸ்பீக்கரில் சவுண்டு கேட்காது. இப்போ உங்களோட ஹார்ட்வேர் செட்டிங்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். Video setup, select video, network setup, network இங்கே எனேபிள் இருக்குது. டிசேபிள் பண்ணால் நெட்ஒர்க் ஒர்க் ஆகாது. இதை டிசேபிள் பண்ணிட்டேன்னா. ஆல் யூஎஸ்பி டிவைஸு இங்கே இப்போ வந்து உங்களுக்கு தெரியாமல் உங்கள் லேப்டாப்பில் யாரோ பென்ட்ரைவ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் லேப்டாப் கொடுக்குறீங்க. உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணுறாரு, அதில் வைரஸ் இருக்குது. நீங்கள் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்காரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுமா? பயாஸில் போயிட்டு யூஎஸ்பி டிசேபிள் பண்ணிடலாம் டெம்பரரியா. இங்கே வந்துட்டு டிசேபிள் ஆல் யூஎஸ்பி டிவைஸ் இருக்கு பாருங்க, இது எனேபிள் இருக்கு பாருங்க. இதை நான் டிசேபிள் கொடுத்தோம்னா எனக்கு பயாஸ்ல அந்த யூஎஸ்பியில் எதுவுமே கனெக்ட் ஆகாது. Like keyboard, mouse, USB pendrive, external hard disk எதுவுமே கனெக்ட் ஆகாது.
ஸோ இதை டெம்பரரியாக நீங்கள் டிசேபிள் பண்ணால் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் எனபிள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து legacy USB support, then front USB, USB port 1. இப்போ 3 போர்ட் இருக்குது, அதை ஒரு போர்ட்டை மட்டும் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணால் பிளாக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அதுக்கான ஆப்ஷன் இருக்குதுங்க. தென் அட்வான்ஸில் என்ன முக்கியமானது? அட்வான்ஸில் நான் முக்கியமான செட்டிங்ஸ் மட்டும் சொல்கிறேன். Diagnostics, diagnostic monitoring, CPU configuration, CPU core hyper threading note பண்ணிக்கோங்க. பயாஸில் CPU கான்ஃபிகரேஷனில் இந்த ஆப்ஷன் ஹைப்பர் த்ரெட்டிங், நான் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் எடுத்து ஞாபகம் இருக்கா? சிபியூவில் கோர்னா என்ன, ஹைப்பர் த்ரெட்டிங்னா என்னன்னு ஒரு கிளாஸ் எடுத்தேன். அந்த ஹைப்பர் த்ரெட்டிங் அன்னைக்கே சொன்னேன், பயாஸில் ஆட்டோமேட்டிக் எனேபிளாக இருக்கும். ஃபேக்ட்ரிலேருந்து வர்றப்பே அது எனேபிளாக தான் வரும். அதான் இது. சப்போஸ் அது உங்களுக்கு டிசேபிள் ஆயிருந்தது, எனேபிள் பண்ணணும்னா so you can change the hyper threading in CPU configuration. எத்தனை கோர் எனேபிளாக இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஹைப்பர் த்ரெட்டிங் டிசேபிள் பண்ணால் பண்ணிக்கலாம், எனேபிள் பண்ணால் பண்ணிக்கலாம். அதில் ரைடு அதே மாதிரி நோட் பண்ணிக்கோங்க, ரெய்டு கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். ரெய்டு அப்படிங்கிறது நான் அன்றைக்கே சொன்னேன், redundancy array of independent disk. ரெண்டு ஹார்ட் டிஸ்கை நம்ம ரெடியூடன்சிக்காக யூஸ் பண்ணுவோம். நீங்கள் ரெய்டு கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். நம்ம ரெய்டை பற்றி டீட்டெயிலாக ஒரு கிளாஸில் பார்ப்போம்.
சார் என்ன பர்பஸ் சார் ரைடு?
ரெய்டு வந்துட்டு ரெடியூடன்சி பர்பஸ். ஒரு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆனால் இன்னொரு ஹார்ட் டிஸ்க் ஒர்க் ஆகும். நான் ரெய்டுக்கு தனியாக கிளாஸ் எடுப்பேன், அது ஒரு முக்கியமான டாபிக், அப்போ எடுக்கிறப்ப சொல்கிறேன். தென் செக்யூரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். இந்த பயாஸ்க்கு சப்போஸ் பயாஸ் என்றப்ப பாஸ்வேர்ட் போட்டதை என்ட்ரு ஆகும், அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் அப், இங்கே பாருங்க, ஸ்டார்ட் அப்ல பிரைமரி பூட் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் முக்கியம். இந்த பிரைமரி பூட் சீக்வன்ஸ்ல வந்துட்டு எப்பயுமே ஹார்ட் டிஸ்க் தான் ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸா இருக்கணும்.
அப்படி இல்லாத பட்சத்தில் சம்டைம்ஸ் பிரச்சனை வரும், பூட் ஆகாமல் பிரச்சனை வரும். அதனால ஆல்வேஸ் மேக் ஷூர் that எப்போல்லாம் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் make sure that hard is the first boot device. Automatic boot sequence, boot mode, boot mode இருக்கு பாருங்க. யூஎஃப்யா லெகசியா? லெகசி பயாஸ் வேணுமா, யூஎஃப்இ பயாஸ் வேணுமா? யூஎஃப்இ இங்கே மாற்றணும், மாற்றிக்கலாம் நீங்கள். பூட் மோட் எல்லா இதுலேயும் பூட் மோட் கொடுக்குறான். அதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். UEFI legacy. இப்போ நீங்கள் எல்லாமே சேவ் சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை சேவ் பண்ணுறதுக்கு F10 press பண்ணணும். F10 press பண்ணீங்கன்னா செட்டிங்ஸ் வந்து சேவ் ஆகும். சரிங்களா? இப்போ நான் F10 press பண்ணுறேன், வரல. ஓகே, ஸோ இதில் F10 press பண்ணணும். F10 press பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேவ் பண்ணவா கேட்கும், நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம் அதில். ஓகேங்களா? இது Legacy BIOS இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே. ஸோ இதுக்கப்புறம் நம்ம UEFI BIOS பற்றி பார்க்கலாம்.